பத்மோத்பவாம் பத்மமுகீம் பத்மநாபப்ரியாம் ரமாம் பத்மமாலாதராம் தேவீம் பத்மினீம் பத்மகந்தீனீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் நாற்பத்தி ஆறாவது திருநாமம் பத்மமுகி என்பது. சுவாமி வேதாந்த தேசிகன் என்ற ஆச்சாரியரை பற்றி நீங்கள் பலரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். காஞ்சிபுரத்துல தூப்புல் என்ற க்ஷேத்திரத்திலே அவதரித்தார். அவருக்கு ஒரு ஐந்து வயது இருக்கும், பாலதேசிகனாக ஐந்து வயது இருக்கும் தருணம். ஒரு நாள் அந்த தேசிகனுடைய தாய்மாமாவான அப்புள்ளார் என்பவர் தன்னுடைய மருமகனை கொஞ்சுவதற்காக அவர் இல்லத்துக்கு வந்தார். ஐந்து வயது சுவாமி பாலதேசிகனோடு அப்புள்ளார் கொஞ்ச நேரம் மருமகனை கொஞ்சினார், விளையாடினார். அதுக்கப்புறம் போயிட்டு வரேன்னு கிளம்பினார். அப்போ இந்த மருமகனான பாலதேசிகன் கேட்டாராம், மாமா எங்க போறீங்கன்னு கேட்டார். அப்போ அப்புள்ளார் சொன்னார், காஞ்சிபுரத்துல வரதராஜ பெருமாள் சன்னதியிலே நடாதூரம்மாள் என்ற மகான் ராமானுஜருடைய ஸ்ரீபாஷ்யத்தை காலக்ஷேபமாக விளக்க உரையாக வழங்குகிறார். அந்த ஸ்ரீபாஷ்யத்தை நடாதூரம்மாளிடம் இருந்து கற்றுக்கொள்வதற்காக நான் போறேன்னார். அப்போ இந்த சிறுவராகிய பாலதேசிகன் அவர் சொன்னாராம், நானும் கூட வரேனே, ஒரு நல்ல விஷயம் சொல்றாருன்னா அடியேனும் கேட்கிறேனே, பாருங்களேன், அஞ்சு வயது சிறுவராக இருப்பவர் காலக்ஷேபம் கேட்கிறேன், உபன்யாசம் கேட்கிறேங்கிறார். ஆனா தாய்மாமன் அப்புள்ளார் சொன்னாராம், அது உனக்கு புரியாதுப்பா, ஏன்னா நாமளே சொல்லிடுறோம் குழந்தைகளுக்கு உபன்யாசம்னா புரியாது, அதெல்லாம் அறுபது வருஷம் கழிச்சு கேட்டுக்கலாம்னு நாமளா சொல்றோம். அப்படி இல்லை, எந்த வயதிலும் கேட்கலாம்னு வச்சுக்கோங்க. அப்புள்ளார் சொன்னார், இல்லப்பா ஸ்ரீபாஷ்யம் எல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம், அதெல்லாம் அவ்வளவு எளிதில் புரியாது அப்படின்னார். ஆனா பாலதேசிகன் அடம்பிடிக்கிறார், நான் வந்துதான் தீருவேன், கேட்டுத்தான் தீருவேன்னார். இப்போ அப்புள்ளாருக்கு வேற வழி இல்லை, அதனால சரி வா என்று பாலதேசிகனையும் அழைத்துக் கொள்கிறார். இருவருமாக காஞ்சிபுரத்துக்கு செல்கிறார்கள். அத்திகிரி மலைக்கு மேலே கச்சிவாய்த்தான் மண்டபத்துக்கு அருகிலே நடாதூர் அம்மாள் என்ற மகான், அப்போ அவருக்கு நூத்தி எட்டு வயசு. இந்த சம்பவம் எப்ப நடந்ததுன்னா ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி மூன்றாம் வருடம் நடந்ததாம். அப்போ நடாதூர் அம்மாளுக்கு நூத்தி எட்டு வயசு, சுவாமி தேசிகனுக்கு அஞ்சு வயசு. இப்போ நடாதூர் அம்மாள் அங்கே ஸ்ரீபாஷ்யம் சொல்லி கொண்டிருக்கிறார். காலக்ஷேபம் ஆரம்பிச்சாச்சு.
இப்ப அப்புள்ளார் அஞ்சு வயசு தேசிகனோட போறார். இருவரும் விழுந்து நமஸ்காரம் செய்தார்கள், சேவித்தார்கள். அப்போ அந்த அஞ்சு வயசு தேசிகனுடைய முகத்தை பார்த்தாரா நடாதூரம்மாள். அப்பா, பையன் முகத்துல என்ன தேஜஸ் என்ன தேஜஸ் அப்படின்னு பார்த்தார். கொஞ்ச நேரம் நடாதூரம்மாள் ஸ்டன்னாய் நின்னுட்டார். ஆச்சாரியன் அங்க பாக்குறாரேன்னு காலக்ஷேபம் கேட்டுன்றது சிஷ்யாலும் திரும்பி பார்த்தா எல்லோரும் அப்படியே வியந்து போய், என்னடா இது, அஞ்சு வயசு குழந்தை முகத்துல இப்படி ஒரு தேஜஸா, அப்படியே வியப்போடு பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இப்ப என்ன ஆயிடுத்து, நடாதூரம்மாளுக்கும் எங்க விட்டோங்கிறது மறந்து போச்சு. ஏன்னா சொல்லிக்கொண்டே வந்தார் காலக்ஷேபம், எங்க நிறுத்தினோன்னு அவருக்கும் மறந்து போச்சு. கேட்டுன்றவாளும் அவர் திரும்பி பார்க்கவே இவாளும் பார்த்தா இல்லையா, இவாளுக்கும் எங்க கேட்டோங்கிறது மறந்து போச்சு. எல்லாரும் திரு திருன்னு முழிச்சுன்னு இருக்கா. இப்போ தேசிகன் மாமா அப்புள்ளார்ட்ட கேட்டாராம், மாமா ஏன் எல்லாரும் திரு திருன்னு முழிக்கிறா? அவர் சொன்னாராம், வேடிக்கையா சொல்லுவா, அவ வைஷ்ணவா அதனால திரு திருன்னு முழிக்கிறா. இல்ல இல்ல அது இல்ல, இப்ப ஏன் திரு திருன்னு முழிக்கணும்? அப்புள்ளார் சாதிச்சாராம், உபன்யாசம் காலக்ஷேபம் அதெல்லாம் நடக்கிறதுனா நாம அப்படி நடுவுல போகக்கூடாதுப்பா, நாம நடுவுல வந்துட்டோம் இல்லையா, அதனால கொஞ்சம் கவனம் சிதறி சொன்னவரும் எந்த இடத்துல விட்டோங்கிறத மறந்துட்டார், கேட்டவாளும் எந்த இடம் வரை கேட்டோங்கிறத மறந்துட்டார், அதனாலதான் எல்லாரும் ஒருத்தர ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கா. இப்ப அஞ்சு வயசு பாலதேசிகன் சொன்னாராம், இவ்வளவுதானே, படகி பராசர சத்தம்ங்கிற இடத்துல விட்டார், மேல சொல்ல சொல்லுங்கன்னார். இத கேட்டதும் நடாதூரம்மாள் வியந்து போயிட்டாராம். ஆஹா, இந்த குழந்தைக்கு எப்பேற்பட்ட ஞானம். ஏன்னா ஸ்ரீபாஷ்யம்ங்கிறது பல முறை கேட்டால்தான் புரியும். ஒரு முறை கேட்டால் கூட அதையும் பல முறை ஆச்சாரிய பக்தியோடு ஆச்சாரியனை தியானித்து கொண்டு ஆச்சாரியன் அனுகிரகத்தால் பல முறை சேவித்தால்தான் அதன் பொருளை நாம் கொஞ்சமாவது புரிஞ்சுக்க முடியுமே ஒழிய, மற்றபடி ஸ்ரீபாஷ்யம்ங்கிறது ஒரு எளிதான ஒரு விஷயம் இல்லை. அந்த ஸ்ரீபாஷ்யத்துக்கு கமெண்ட்ரி, கமெண்ட்ரிக்கு கமெண்ட்ரின்னு இவர் சொல்றார். அதை வந்து அவ்வளவு எளிதில் ஏகசந்தா கிராகின்னு ஒரே முறை சொன்னதை காதுல வாங்கி, அப்ப இவ்வளவு நாள் கேட்டுன்றவாளுக்கு கூட எங்க விட்டோன்னு மறந்து போச்சு. இப்பதான் உள்ள வந்தவர் படகி பராசர சத்தம்ங்கிற இடத்துல விட்டார், மேல சொல்ல சொல்லுங்கன்னு சொல்றாருனா இது எப்பேற்பட்ட ஞானம். அதனால நடாதூர் அம்மாள் தேசிகனை கூப்பிட்டாராம். அஞ்சு வயசு குழந்தையை நூத்தி எட்டு வயசு மகான் தன் மடியில உட்கார வச்சு ஆசீர்வாதம் பண்றார். இந்த காட்சியை சில இடங்கள்ல சேவிக்கலாம். அதுல முக்கியமான இடம் எங்கன்னா கும்பகோணத்துல பெரிய கடை வீதியில ராஜகோபால சுவாமி திருக்கோவில் இருக்கிறது. அந்த ஸ்ரீவித்யா ராஜகோபாலன் திருக்கோவில்ல நடாதூரம்மாள் தேசிகனை மடியில உட்கார வச்சு ஆசீர்வாதம் பண்ணும் இதே திருக்கோலத்தில் எழுந்தருளி இருக்கிறார். தேசிகனை மடியில் வைத்து சந்தான வரத தேசிகனாக நடாதூரம்மாள் குரு சிஷ்யனுக்கு அனுகிரகம் பண்ணும் திருக்கோலம். அதனாலதான் பல குழந்தைகள் அங்கே வந்து நடாதூரம்மாளையும் தேசிகனையும் சேவிச்சு நல்ல கல்வி ஞானம் என்னும் வரத்தை எல்லாம் பெற்று செல்வதை இன்றும் பார்க்கிறோம். அப்படி தேசிகனை நடாதூரம்மாள் தம்முடைய மடியிலே அமர்த்தி கொண்டார். அமர்த்தி கொண்டு ஆசீர்வாதம் பண்ணாராம். பிரதிஷ்டாபித வேதாந்தகா பிரதிக்ஷிப்த பகிர்மதா பூயாஸ்திரைவித்யமான்யஸ்துவம் பூரி கல்யாண பாஜனம். ஒரு குழந்தையை ஆசீர்வாதம் பண்றதுன்னா இப்படி பண்ணணும். பிரதிஷ்டாபித வேதாந்தகா, நீ வேதாந்த நெறியை நன்றாக நிலைநாட்டி இதற்கு புறம்பான கருத்துக்களை எல்லாம் வாதத்திலே வென்று வேதம் வல்லார்களாலே கொண்டாடப்பட்டு காலக்ஷேபம், உபன்யாசம், பகவானை துதி செய்தல், கைங்கரியம் உள்ளிட்ட எல்லா மங்களங்களும் நிறைய பெற்று வாழ்வாய் என்று தேசிகனுக்கு நடாதுரம்மாள் அப்போது செய்த ஆசீர்வாதம். அதுக்கப்புறம் நடாதுரம்மாள் என்ன பண்ணார், அப்புள்ளார் தேசிகனுடைய தாய்மாமனை கூப்பிட்டு, எனக்கு ரொம்ப வயசாயிடுத்து, இந்த குழந்தைக்கு என்னால எவ்வளவு சொல்லித்தர முடியும்னு தெரியல, அதனால என்னிடம் கற்ற வித்தியைகளை எல்லாம் நீங்கள் இவருக்கு சொல்லித்தர வேண்டும். எல்லாத்துக்கும் மேல நான் உங்களுக்கு கருட மந்திரம் உபதேசம் பண்ணியிருக்கேன், கருடனை குறித்த மந்திரம், அதை இவருக்கு சொல்லி வையுங்கள் என்று நடாதுரம்மாள் சொல்லி வைத்தார். அதன் அடிப்படையில் அப்புள்ளார் பின்னாடி தேசிகனுக்கு எல்லா கலைகளும் உபதேசம் செய்து கருட மந்திரத்தையும் உபதேசம் செய்தார். அதுக்கப்புறம் சுவாமி தேசிகன் காஞ்சிபுரத்தில் இருந்து புறப்பட்டு திருவகீந்திரபுரம், கடலூருக்கு அருகில் உள்ள திருவகீந்திரபுரம், அங்கே ஔஷதகிரிங்கிற மலைக்கு போய் அங்கே கருட மந்திரத்தை இடைவிடாது ஜபம் பண்ண கருடன் தேசிகனுக்கு நேராவே காட்சியளித்தார். காட்சியளித்த கருடன் ஹயக்ரீவ மந்திரத்தை உபதேசம் பண்ணார். குதிரை முகம் படைத்த பெருமாளுடைய வடிவம், ஞானத்துக்கெல்லாம் அதிபதி ஹயக்ரீவர், அவருடைய மந்திரத்தை தேசிகனுக்கு உபதேசம் செய்தார். அந்த ஹயக்ரீவ மந்திரத்தை இடைவிடாமல் ஜபம் செய்தார் சுவாமி வேதாந்த தேசிகன். அதன் பின் ஹயக்ரீவரே நேரா வந்து தேசிகனுக்கு காட்சியளித்தார். காட்சியளித்து தன் திருவாயமுதம், லாலாமிருதம்னு சொல்லுவா, அந்த ஹயக்ரீவருடைய திருவாய் அமுதம், அதுலதான் அத்தனை ஞானமும் இருக்கு, அதை தேசிகனுக்கு கொடுத்துட்டாராம். அப்படி ஹயக்ரீவரின் திருவாயமுதை பெற்றதால், ஏன்னா இது ஏதாவது லௌகிக்க கண்ணோட்டத்துல பார்த்து சலைவாவான்னு தயவு செஞ்சு கேட்காதீங்கோ, பெருமாளுடைய திருவாயமுதம்ங்கிறது உலகியலுக்கு அப்பாற்பட்டது, அப்ராக்கிருதமானது, அருள் ரசம் அது. அந்த லாலாமிருதத்தை தேசிகனுக்கு கொடுத்தார். அதை எப்ப இவர் பெற்றுக்கொண்டாரோ அந்த நாக்கில் அப்படி ஒரு கவி சாத்துரியம், கவி தார்க்கிக சிம்ஹம் என்று, கவிதார்க்கிக கேசரி என்று கவியிலும் தர்க்கத்திலும் சிங்கமாக அவர் விளங்கத் தொடங்கினார். அது மட்டும் இல்ல, காட்சி கொடுத்த ஹயக்ரீவர் தேசிகன்ட்ட கேட்டாராம், நான் ரொம்ப நேரமா நின்னுட்டு இருக்கேனே, உட்கார்றதுக்கு ஏதாவது இடம் கொடுக்க மாட்டியான்னு கேட்டாராம். தேசிகன் சாதிச்சாராம், என் நாக்கு இருக்கு, இதுலயே வந்து உட்காந்துக்கோயேன், ஜிஹ்வாக்ர சிம்ஹாசனம் அபியுபேயாகா, என் நாக்கிலேயே வந்து உட்காருன்னாராம். அதனால தேசிகனுடைய நாவிலேயே வந்து ஹயக்ரீவர் அமர்ந்து கொண்டார். அதனாலதான் அந்த ஒரு கவி சாதுரியம், அவருக்கே உரித்தான அந்த தர்க்கம் பண்ணக்கூடிய தன்மை, இதெல்லாம் அவருக்கு ஏற்பட்டது என்பது வரலாறு. இந்த சுவாமி வேதாந்த தேசிகன் ஹயக்ரீவர்கிட்ட கேட்டாராம், எனக்கு நீ இவ்வளவு ஞானத்தை உன் திருவாயமுதத்தால கொடுத்தியே, உன் திருவாயமுதத்துக்கு எப்படி அவ்வளோ அனுகிரக சக்தி, அவ்வளோ ஞானம் உன் திருவாயமுதத்துக்கு எப்படி வந்ததுன்னு கேட்டாராம். இது ஒரு ரசமான அனுபவம். உன் திருவாயமுதத்துக்கு எப்படி வந்ததுன்னு கேட்டாராம். அதுக்கு ஹயக்ரீவர் பதில் சொன்னாராம், அதுவா, என்னுடைய மடியிலேயே வித்யாலட்சுமின்னு லக்ஷ்மி அமர்ந்திருக்கிறாள் பார், அவள் தனது திருவாயமுதத்தை எனக்கு தருகிறாள்.
இதுவும் உலகியலுக்கு அப்பாற்பட்ட கோணத்தில் தான் பார்க்க வேண்டும். அப்போ ஹயக்ரீவர் அவர் ஞானத்துக்கு அதிபதியா இருக்காருன்னா அதுக்கு என்ன காரணம்னா அவர் மடியிலே வித்யா லக்ஷ்மி, வித்யைக்கெல்லாம் ஆதாரமான லக்ஷ்மி இருக்காளாம். இந்த ஹயக்ரீவருடைய அந்த வாய், குதிரை முகம் படைத்த அவருடைய மூக்கு வாய் நல்லா கவனிச்சு பாருங்க, அடிக்கடி அந்த லக்ஷ்மி போயிட்டு போயிட்டு வருமா. அதனால அந்த லக்ஷ்மி என்ன பண்றாளாம், அவள் தான் ஞானமே வடிவெடுத்தவள். அந்த வித்யையின் வடிவமான தன் திருவாய் அமுதத்தை அவ ஹயக்ரீவருக்கு தரா. இதுவும் உலகியலுக்கு அப்பாற்பட்டு. அதை பெற்றுக்கொண்ட ஹயக்ரீவர் தான் நமக்கு திருவாய் அமுதத்தை கொடுத்து ஒத்தொத்தருக்கும் அந்த ஞானத்தை கொடுக்கிறார். அதனால ஹயக்ரீவர் சொன்னாராம், எனக்கு கொடுக்கிறவளே அவதான், அதனாலதான் அடிக்கடி அங்க போயிட்டு போயிட்டு வரேன்னாராம். இப்படி ஹயக்ரீவருடைய முகம் என்பது, பெருமாளுடைய முகம் என்பது அடிக்கடி மகாலட்சுமியை போய் சந்தித்து விட்டு சந்தித்து விட்டு வரதான். அப்படி இவருடைய முகம் சான்ஸ்கிரிட்ல பத்மம்னா தாமரைன்னு மட்டும் அர்த்தம் இல்லை, பத்ம என்றால் ஃப்ரீக்வென்ட்லி விசிட்டிங்னு அர்த்தம். ஃப்ரீக்வெண்டிங்னு கூட ஆங்கிலத்திலே ஒரு வார்த்தை சொல்வார்கள், அடிக்கடி சந்திப்பது. பத்மமுகினா அடிக்கடி சந்திக்கும் முகத்தை உடையவள். யாருன்னா perumal அடிக்கடி சந்திக்கும் முகத்தை உடையவள். ஏன்னா இந்த ஹயக்ரீவர் என்ன பண்றார், மடியிலேயே லக்ஷ்மியை உட்கார வச்சுட்டு அடிக்கடி தன் முகத்தால் லக்ஷ்மியின் முகத்தை போய் சந்திச்சுட்டு சந்திச்சுட்டு அங்கேருந்து அமுதத்தை வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து பக்தர்களுக்கெல்லாம் ஞானத்தை கொடுத்துட்டே இருக்கார். அப்போ பகவானாலே அடிக்கடி சந்திக்கப்படும் முகத்தை உடையவளுக்கு பத்மமுகின்னு பேரு. அப்போ ஹயக்ரீவரை சொல்றோம், ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வித்யைக்கெல்லாம் ஆதாரம்ங்கிறோம். எதனால ஆதாரமா இருக்காருன்னா அங்கேருந்து தான் வாங்கிக்கிறாராம். அதனாலதான் தாயார் பத்மமுகி, பகவானாலே அடிக்கடி சந்திக்கப்படும் முகத்தை உடையவள் என்று அழைக்கப்படுகிறாள். நாற்பத்தி ஆறாவது திருநாமம் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கம். பத்யத இதி பத்மம் ஸ்ரீமுகஸ்ய ஹரிணா பிரபத்யத பாதும் தத்ரஸ்தாமிருதம் இதி தத் பத்மமுகீதி நாம ரமாயாகா. அப்போ பத்ம என்ற வார்த்தை அடிக்கடி சந்திப்பதை குறிக்கும். பத்மமுகினா பகவானாலே அடிக்கடி சந்திக்கப்படும் முகத்தை உடையவள். ஏன்னா இது மூலம் அவருக்கே ஞானத்தை கொடுக்கிறா இல்லையா? அப்படி ஞானமே வடிவான வித்யாலட்சுமியாக ஹயக்ரீவர் மடியிலே அமர்ந்து பகவானாலே அடிக்கடி சந்திக்கப்படும் முகத்தை உடையவள் பத்மமுகி. நாற்பத்தி ஆறாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருவகீந்திரபுரம் ஹயக்ரீவர் மடியிலேயே எழுந்தருளி இருக்கக்கூடிய வித்யாலட்சுமி தாயாரை தியானித்துக் கொண்டு பத்மமுக்கியை நமஹா பத்மமுக்கியை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த தாயார் நமக்கும் உயர்ந்த ஞானத்தை தந்தருள்வாள். நன்றி, வணக்கம்.